வாங்க. ஒரு ப்ளவுஸ் தைச்சா 250 ரூபா கடையில். உடம்பு சரியில்லை எனக்கு, மிஷினில் உட்காரல, எனக்கு பவரில் தான் போட்டிருக்கேன். 250 ரூபா. 4 சேரீ இப்போ எடுத்து வச்சுருக்கேன். கூலி 1000 ரூபாய், ப்ளவுஸ்க்கு 1000 ரூபாய். 4 ப்ளவுஸ் தைச்சா எல்லாத்துக்கும் பால் கொடுக்கணும், ஓரம் எடுக்கணும். 1200 ரூபாய் இப்போ வைக்கணும். நாளைக்கு ஒரு நாள் உட்காந்து, 2 நாள், நாளைக்கு நாளான்னன்னைக்கு அவ்வளோதான் தைச்சிருவேன். இன்னைக்கு ஃபுல்லாக வெட்டி வச்சிருவேன், நான் தைச்சிருவேன். அதனால் ஒரு நாள் கஷ்டப்பட்டாதான் பவர் தான் போட்டிருக்கேன், பவரில் தான் தைக்க போகிறேன். ஒரு நாள் கஷ்டப்பட்டு உட்காந்தா 1200 ரூபா மீதி ஆகிடும். அதனால சரி நானே முல்ல முல்ல இப்போ நைட் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோடனே தைச்சிடலாம். எங்கள் டாகு பாருங்கள், எங்கள் பையன் வந்துட்டான், அவனை பார்த்து கத்துது. அதனால் இப்போ ப்ளவுஸ் எல்லாம் வெட்டிட்டு இருக்கேன். இப்போ எல்லாம் வெட்டி வச்சுட்டேன்னா காலையில் எழுந்திரிச்சு ப்ளவுஸு தைச்சிட்டு அந்தந்த சேரீயில் அப்படி அப்படியே ஃபால்ஸு ஓரம் அடிச்சிடுவேன். ஒரு 2000 ரூபாய் மீதி ஆகும். அதனால் வெட்டிட்டு இருக்கேன். வாங்க, எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டா எல்லா டைம்லையும் நமக்கு எல்லாமே யூஸ் ஆகும். வாங்க, எல்லாம் வெட்டி வச்சுட்டு காலையில் ஃபால்ஸ் வச்சு தைச்சிட்டு ஓரம் அடிச்சுட்டு ப்ளவுஸ் தைக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.